அடியார் மனம் சலிக்க எவராகிலும் பழிக்க அபராதம் வந்து கேட்ட பிணி மூடி அனை ஓரும் வந்து சீச்சி என நால்வரும் சிரிக்க அனலோடழன்று சேர்த்து விடுமா போல்.
கடையே நலங்கள் முற்று இரு நோயுடன் பிடித்த கலியோடு இருந்து சுத்த வெளியாகி களி கூற இந்தனுக்கு மயிலேறி வந்து மூர்த்தி கதியேற அன்பு வைத்தும் அருள் தாராய்.
சடை மீது கங்கை வைத்து விடையேறும் எந்தை சுத்த தழல்மேனி என் சிரித்தோர் புறமூணும் தவிடாக வந்தெதிர்த்த மதநாகமும் சிதைத்த தழல் பார்வை அன்றளித்த குருநாதா.
மிடித்தீர அண்டருக்கு மயிலேறி வஞ்சர் கொட்டம் வெளியாக வந்து நிறுத்தம் அருள்வோனே. மின்னோல் மருங்குல் பொற்பு முலை மாதிழங்குரத்தி மிகுமாலோடன் பூவைத்த பெருமாளே.